ஆ? எங்க போனான்னு தெரியல.
தாத்தா குட் மார்னிங்.
குட் மார்னிங் பேரண்டி, நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நான் பார்த்தா தெரியல, நான் எப்படி இருக்கேன்.
வெயிட்டா இருக்கிறிய?
பேராண்டி, நல்லா தூங்குனியா?
நல்ல தூக்கம் வந்து நல்ல குளிர்.
கிராமம் இப்படிதான் இருக்கும். பேராண்டி, கிராமம்லாம் பிடிச்சிருக்கா? எப்படி இருக்கு?
ஆ, நல்லா பிடிச்சிருக்கு.
நல்லா ரெஸ்ட் எடுத்தாலாம் நைட்டு ஃபுல்லாக.
ஆமா, நல்லா ரெஸ்ட் எடுத்தேன்.
சரி பேராண்டி, இப்போ நம்ம இடம், இந்த மலை, இந்த கிராமத்தோட அழகு எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு வருவோம், சரியா?
ஆ சரி போ.
நீ போய் சாப்பிட்றதுக்கான ஏற்பாடெல்லாம் பாரு.
ஆ. சாப்பிடணுமா?
சரியா? சாப்பிட்டா தானே போக முடியும்.
அப்படியா?
ஆமாம்.
சரியா இருக்கு, சாப்பிடணுமா?
போ பேராண்டி, போய் சாப்பிடு.
ஐயா.
நாட்டு நடப்பெல்லாம் நாட்டு நடப்பெல்லாம் நல்லா தான் இருக்கு.
செவிட்டு பையன்.
ஆனா இங்க நம்ம பொழப்பு தான் சிரிப்பா சிரிச்சுக்கிட்டு இருக்கு. தேதி ஒன்னாச்சு, இந்த பயலுகளை இன்னும் காணுமே.
ஐயா.
ம்.
ஐயா.
ஆ.
ஐயா வணக்கம் ஐயா.
வந்துட்டீங்களாப்பா? 1ஆம் தேதி ஆச்சு, இன்னும் காணுமேன்னு பார்த்தேன்.
ஐயா உள்ளே வரலாமா ஐயா?
ஆ, சொல்லு சொல்லு, அங்கேருந்தே கேட்குது எல்லாம்.
இல்லையா, குத்தகை பணம் கொடுக்கறதுக்காக வந்தோங்க ஐயா.
என்னப்பா, நம்ம ஒரு 6 மூட்டை தானே பேசியிருந்தோம் நெல், குத்தகை பணம்ன்ற.
ஐயா இந்த வட்டம் வேளாண்மை சரியாகவே இல்லைங்க ஐயா. ரொம்ப மோசமான நிலைமையில இருந்துச்சுங்க ஐயா.
சரி சரி, பணம்லாம் சரியா இருக்கா?
ஆ சரியாக இருக்குங்க எல்லா பணமும்.
சரி, அந்த படிக்கட்டு கீழே வச்சுட்டு போ, அப்புறமா வந்து எடுத்துக்கிறேன்.
சரி. ஆ சரி. நாசமாக போகிறேன். ஊரில் எவனுக்கோ கொரோனா வருது, இவனுக்கு வந்து தொலைய மாட்டேங்குது பாருங்க. சாவே வராது போல இவனுக்கெல்லாம். ஆ ஒருத்தக்க சூழ்நிலையை புரிஞ்சுக்கணுக்கா. இப்படி இருக்கிறாங்களேக்கா சார். நான்லாம் வந்து என் பிள்ளைங்களுக்கு ஒன்றும் வாங்கி தர முடியலக்கா. இந்த ஆள் மூட மூடன்னு கேட்குறான். ஆ பெரிய தெரியலக்கா, நினச்சாலே கஷ்டமாக இருக்குது.
என்னப்பா பண்ணுறது? என்னப்பா பண்ணுறது? அவங்க நிலம் உரிமையாக இருக்கிறாங்க. நம்ம ஒன்றும் அவங்களுக்கு அடிமையாக வேலை செஞ்சிட்ருக்குறோம்ப்பா. இருக்கிற இது வரது எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு நம்ம பிச்சை எடுக்கிற நிலமையில தான் நம்ம இருந்துன்னு இருக்கிறோம். நம்ம நிலமை ஒரு ஒரு நாளும் வந்து மாறும் மாறும்னு சொல்லிட்டு கலெக்டர் ஆஃபீஸில் போய் பெட்டிஷன் கொடுக்குறோம், அங்கே போகிறோம், இங்கே போகிறோம். ஆனால் எங்கே போனாலுமே நமக்கான நிலமை ஒரு நேரத்துலையும் மாற மாட்டேன்னுதேப்பா. நம்ம வாழ்க்கை முழுவதுமாக நம்ம அப்பா அம்மா அப்படி இருந்தாங்க, அவங்க தான் அப்படி கஷ்டப்பட்டாங்கன்னு நம்ம நினச்சோம். ஆனால் நம்ம இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். ஆனால் நமக்கு அடுத்து வர நம்ம பிள்ளைங்களாவது நல்லா இருக்கும்னு பார்த்தா இந்த நில முதலாளிங்களாக இருந்துக்கிட்டு ஒவ்வொரு நாளும் நம்மளை சுரண்டுறவங்களா இருக்கிறவங்க நம்மளை வாழவே விட மாட்டாங்க போல இருக்குதுப்பா. நம்ம நிலமை இப்படி ஆயிடுச்சு, நம்ம பிள்ளைங்க நிலமையாவது எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். கடவுள் தான் காப்பாற்றணும் நம்மளை.
கண்டிப்பாக கண்டிப்பாக்கா.
ஏ பெருமாளே, ஏ பெருமாளே, ஏ என்ன ஆச்சு?
ஐயா.
இப்போதான் நெல் இது பண்ணா, இப்போ அறுவடை பண்ணா, இப்போ என்ன கலங்கி போய் நிக்க என்ன? என்னப்பா என்ன பெருமாளே, என்ன ஆச்சு? என்ன சொல்லு, என்ன பார்த்துக்கணும்.
ஐயா, சாப்பிட்டு 4 நாள் ஆச்சு.
ஆ, பார்த்தா அப்படி தெரியலையாப்பா, சொல்லுமா.
சொல்றது கேளுங்க ஐயா. ஐயா, வெள்ளாண்மை நிறையா நல்லாவே வரலங்க ஐயா.
ஆ
வெள்ளாண்மை இல்லை, மழை விட்டு குளத்தாம தான் நிலத்துல இருக்குதுங்க ஐயா.
சரி, அது உண்மைதான்.
என்னய்யா செய்வேன் நான்? ஐயா, 4 நாள் ஆச்சு சாப்பிட்டு, அடி வயிறு கூட நிறையலையா என்ன எங்க வீட்டில்.
சரி சரி பெருமாளே, இப்போ என்ன அவர் ரொம்ப கேட்காரா பைசா?
ஐயா, மாதம் மாதம் என் பிள்ளைங்களுக்கு சோறு போடாமல் குத்தகை பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என் கடன் வாங்கி கடன் வாங்கி எப்படிப்பட்ட ஆளுகளாக இருக்காங்க இந்த உலகத்தில் மனுஷன்.
சரி பெருமாளே, உன்னோட வாழ்க்கை வந்து மாறும் பார்த்துக்க, சீக்கிரம் அதுக்கான முடிவு ஒன்று வரும், பார்ப்போம்.
சரி சரிங்க சரிங்க சரிங்க.
சரியா?
தம்பி, சரியா தம்பி,
மனசை தங்களை விட்டுறாத. தம்பி நம்ம பேராண்டி தான் புதுசாக ஊர்ல இருந்து வெளிநாட்டுல வந்துருக்காப்புல.
வெளிநாட்டில் எது ஆப்பிரிக்காவாயா?
ஆ, அமெரிக்கா.
அமெரிக்கா. சரிங்க சரிங்க ஐயா.
தாத்தா, இந்த குரங்கு யாரு?
ஏ அப்படிலாம் பேசக்கூடாது, ஊரில் இவ்வளோ பெரிய ஆள் தான். சரியா? ஆ சரி,
சரி, அவனை கொஞ்சம் ஒரு மாதம் விவசாயத்துக்கு அனுப்பிவிடுங்க.
ஆ போட்டு உருட்டணும் பார்க்கணும்.
சரி, இப்போ பிறந்ததுலேருந்து சாப்பிடாம இருந்திருக்கான், அவனை கொஞ்சம் சாப்பாடு சேர்த்து விடுங்க.
ஆமாம்,
சரிங்கய்யா.
சரி, கண்டிப்பாக நீ போ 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 போ.
சரிங்க சரி.
பேராண்டி, பாத்தியா, இவங்களுக்கெல்லாம் சொந்தமாக நிலம்லாம் கிடையாது.
ஆ ஆமாம்.
இந்த ஊர் தலைவர்கிட்ட தான் இருக்கிற நிலத்தை விவசாயம் பண்ணி பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஆ
அதில் கிடைக்கிற வருமானத்தை வச்சு தான் எங்கள் குடும்பத்தை ஓட்டுறாங்க.
ஏன் புதுசாக டிராக்டர் வாங்கினா என்ன?
அந்த அதுக்கெல்லாம் வழி இல்லை பெருமாள் பேராண்டி.
அப்படியா?
இவங்களுக்கு வந்து இப்போ அந்த லேண்டில் என்ன வருதோ அதை வச்சு தான் இவங்க குடும்பத்தை ஓட்டணும். அதுலேயும் இவங்க முதலாளிக்காரங்க ரொம்ப வாங்குறதுனால இவங்களால அதுக்கும் கஷ்டமாக இருக்குது. பாத்தியா அந்த சூழ்நிலை எப்படி சிட்டிக்கு வரலாம், ஃபஸ்ட்டு இங்கே நடக்கிற வேலையை பார்ப்போம்.
சரிதான்.
தலையெழுக்கும் கண்ணம்மா கத்துற நீ என்னம்மா?
அண்ணா கொஞ்சம் தள்ளுங்கண்ணா.
அக்கா ஷைனி அக்கா, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? நம்ம பக்கத்து வீட்ல சரியான சண்டையாமாக்கா. ரெண்டு பேரும் பேசிட்டு தெரிய மாட்டேங்குது. நம்ம பாட்டு வயக்காட்டுல வேலை பார்த்துக்கிட்டே இருக்கோம் பாத்துக்கே.
புரணி பேசுற பாரு. புரணி பேசுறது என்ன வேலை?
ஆமாக்கா.
வசதி தான் போனோம். ஊருக்கார உறக்கல அங்கெல்லாம் பேசிட்டீங்கன்னா இங்கேயும் வந்துமா? வேலை சொன்னா என்ன வேலைமா? சரி சரி சரி, வா வா, காப்பி தண்ணி குடிச்சிட்டு வருவோம் வாங்க.
வா நடக்கிற இங்கே இப்போ இங்கே என்னென்ன விவசாயம் எப்படி நடக்கு, என்ன ஏதுன்னு கொஞ்சம் பார்த்து வச்சுக்க சரியா? நாளைக்கு நீ எங்கே தான் வந்து ஆகணும் சரியா? ஆ
வாய்ப்பில்லை ராஜா.
சரி, இப்போ இதை பார்த்துட்டு இரு, தாத்தா உனக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரேன். ஆ? பார்த்து போகாம இருக்கணும் சரியா?
வாங்க வாங்க, நம்ம போய் அந்த ஊத்து தண்ணியில தண்ணியை குடிச்சிட்டு காபி தண்ணி குடிச்சிட்டு வருவோம்.
ஆ
வாங்க போவோம்.
சரி, காரு போடுங்க.
ஏய் தம்பி தம்பி, என்னடா பண்ற? என்னடா பண்ற? ஏய், இது எங்களுக்கு கடவுள் கொடுத்த தண்ணி, ஊத்து தண்ணி.
போக்களவு.
இதெல்லாம் நீ பார்த்து சொல்லக்கூடாதுப்பா. எப்பா தாத்தா, பேராண்டிக்கு ஏதாவது சொல்ல மாட்டியாப்பா?
இங்க பாருப்பா, ஊத்து தண்ணில காலை கழுவிட்டு இருக்காருப்பா அவரு. பேராண்டி சொல்லி கொடுப்பா அதெல்லாம்.
பேராண்டி சொல்லிருந்தா என்ன பிரச்சனை பண்ணாங்க?
யோ பெருசு, உன் பேராண்டி சொல்லி கொடுக்க மாட்டியா?
அப்படி என்னையா பண்ணா? என்ன பண்ணா சொல்லு, என்ன பண்ணா?
கேள உன்ட்ட.
தண்ணி உன் பேரை வந்து நம்ம சாமியா நினைக்கிற நம்ம தண்ணியில போய் காலை கழுவிட்டு கிடக்கான்.
கால் கழுவுற இடம் கிடைக்கலையா?
தாத்தா.
ஆரம்ப காலத்துல இருந்தே அதான் ஒரு குடிநீரா இருந்துட்டு இருக்கு, சரியா? அதனால அவங்க வந்து தெய்வமாவும் வழிபட்டு இருக்காங்க அந்த குடிநீரை, சரியா?
இதையா பைப் போடுங்க, தண்ணி பாயும்.
தம்பி, இது பைப்புல இல்ல, மலையில இருந்து ஊத்து தண்ணி, அது இயற்கையா வர்றது, சரியா? கடவுளா கொடுத்தா நினைச்சு பண்ணிட்டு இருக்காங்க. உனக்கு தண்ணி வேணாம தோட்டம் நிறைய இருக்கு.
ஓ, வாங்க போலாம்.
தாத்தா, தாத்தா வீட்டுல போய் தம்பிக்கு நல்லா புத்திமதி சொல்லுங்க தாத்தா.
சரி தம்பி, நான் சொல்லி வளர்க்குறேன், நீங்க போங்க, உங்க வேலையை பாருங்க தம்பி, பாத்துக்கோ.
கூட்டு போங்க, கூட்டு போங்க, கூட்டு போங்க, கூட்டு போங்க. காபி தண்ணி குடிக்கலாம்னு வந்தா இப்படியே பேசி நமக்கு நேரம் போயிடும் போல. வாங்க நம்ம களை எடுக்க போவோம். ஏய், அந்த தூரத்துல மலை அடி வாரத்தை என்ன பண்ணிட்டு இருக்கானுங்க அவனுங்க?
யோ, கோட்டு சூட்லாம் போட்டு ஒரு கண்ணாடி போட்டிருக்கேன், கழுத்துல ஏதோ தொங்க விட்டுருக்கேன், என்னன்னு தெரியலையே அவன்.
ஏய், என்னென்னமோ எழுதிட்டு இருக்காங்கப்பா.
வாங்க பாப்போம் என்னன்ட்டு.
வாங்க,
அதான் அதான் அதான்.
வாங்க வாங்க, என்னன்னு பாப்போம்.
யார் நீ? வாயா.
ஏய், யாரா நீங்க?
ஐயா, நாங்கள் கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ், கவர்மெண்ட்லேருந்து வர்றோம்.
அதுக்கு எதுக்கு போறீங்க?
கவர்மெண்டா?
ஐயா, உங்க இடத்துல ஒன்றுமே செய்யலைங்கய்யா. சின்னதாக ஒரு போர் போட்டோம்னா உங்களுக்கு தண்ணி வசதிக்கு நல்லா இருக்குங்கய்யா. அதுக்காக ஒரு போர் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
என்னது போரா? எங்க ஐயோ, எங்க ஊர்ல போரா?
யோ, கடவுளா கொடுத்து நாங்க தண்ணியை குடிச்சிட்டு இருக்கோம், நீ போற போற அதை போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அதுக்கு ஏதாவது ஆர்டர் வச்சிருக்கியா?
ஐயா, எங்க ஊர் தலைவரை நீங்க பார்க்கணும் ஐயா. எங்க ஊர் தலைவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் நீங்க ஊருக்குள்ள வரணும் ஐயா.
சரி விடுங்க விடுங்க.
வாங்க, ஊர் தலைவர்கிட்ட போவோம் வாங்கய்யா.
அவர் வந்து நிலத்தலைவர், நான் வந்து ஊர் தலைவர். பாக்கி.
அக்கா வாங்கக்கா, நம்ம போய் நம்ம பிள்ளைங்க கிட்ட போய் சொல்லலாம் இவங்கெல்லாம் வந்த விஷயத்த.
ஏய், எங்க போறீங்க?
ஏன் உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? நம்ம ஊருக்கு யார் யாரோ வந்திருக்காங்க, வந்து போட்டோ எடுக்கிறாங்க, எழுதுறாங்க, அளக்குறாங்க, என்னென்னமோ பண்றாங்க.
யார் வந்தாங்க?
ஆராய்ச்சியாளர்கள் வந்தாங்க.
ஆராய்ச்சியாளர் வந்தாங்களா? அவங்க எதுக்கு வந்தாங்க நம்ம ஊருக்கு?
தெரியலையே, போர் போடுறாங்கறாங்க, என்னென்னமோ சொல்றாங்கக்கா.
என்ன இது, நம்ம ஊர்ல போர் போடுறாங்களா? எதுக்கு போடுறாங்க? நம்மளுக்கு தான் தண்ணி நிறைய வருதே.
சரி விடுங்கக்கா, நமக்கு தெரிஞ்சவங்க தான் வெளியூர்ல வேலை பாக்குறாங்கல்ல, அவங்கள்ட்ட என்னன்னு கால் பண்ணி என்னன்னு கேட்டுக்கலாம்.
அப்படியா புள்ள, உனக்கு தெரியுமா அவங்கள?
எனக்கு தெரியும், பாக்குறாங்களே வெளியூர்ல.
ஆ சரி சரி, அவங்க என்ன ஆபீஸ்ல இருக்கிறாங்களா?
பெரிய உத்தியோகத்துல வேலை பார்க்குறாங்கக்கா.
சரி வா, போய் சொல்லலாம்.
ஐயா தலைவரே, ஐயா ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வாப்பா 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 தலைவா, இப்படி வந்து பேசுங்க, வாங்க, இப்படி வந்து பேசுங்க.
எப்படி இருக்கீங்க?
என்னங்கய்யா? இருங்கய்யா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சொல்லுங்கய்யா.
ஐயா, ஊர்ல நடக்கிற நல்லது கெட்டதெல்லாம் உங்க காதுக்கு வருதா இல்லையா ஐயா?
என்னய்யா ஆச்சு?
ஏதோ பட்டணத்துல இருந்து 4 பேர் கார்ல வர்றாங்க, மலையை உடைக்கிறாங்க.
சரிங்கய்யா. என்ன பண்றாங்கங்க?
என்னன்னு தெரியலைங்க. நாங்க உங்க காதுல போட்டோம், நீங்க அதை மேற்கொண்டு செயல்படுங்க.
நமக்கே கடவுளா கொடுத்த ஊத்து தண்ணியை நம்ம தெய்வமா நம்ம கொடுத்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதை உபயோகப்படுத்தினா இவங்க போர் போறேன் அது போறேன்றாங்கய்யா. இதெல்லாம் உங்க காதுக்கு வருதாயா?
போரெல்லாம் போட விடக்கூடாதுய்யா. நம்ம நமக்கான முயற்சி எடுத்து போராட்டம் பண்ணிடலாம்.
ஆ
நம்ம அரசியல்வாதியை போய் பார்த்துடலாம், சரியா?
சரியா சரியா
நம்ம அரசியல்வாதியை போய் பார்த்து அதற்கான என்ன முயற்சி எடுக்கணுமோ அதை போய் பார்த்து நம்ம பண்ணிக்கலாம், சரிங்களா?
சரி சரி.
சரிங்கய்யா.
ஏப்ல, நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்மளுக்கு எதிராக வேலை செய்யறாங்கல்ல அவங்கள எல்லாம் போய் நம்ம தலைவர்கிட்ட, ஊர் தலைவர்கிட்ட போய் சொல்லலாம். நம்ம சொல்லும் போது அவங்க நம்ம போராடணும். நம்ம பெண்களா இருந்துட்டு நம்ம வந்துட்டு தள்ளி இருக்கக்கூடாது. நம்ம அவங்களுக்கு முன்னாடி போய் நம்ம போராடணும், சரியா? உங்க அண்ணன் இறந்ததுக்கு அவங்க தான் காரணம், அரசியல்வாதிகள் தான் காரணம். அதனால நம்ம தான் போராடணும், சரியா? நான் உனக்கு துணையா இருக்கேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து அவருக்காக போராடணும்.
ஏம்மா கொஞ்சம் நவுந்து நில்லுங்கம்மா. வாங்க,
ஐயா,
சொல்லுங்கம்மா.
நம்ம நிலத்துல விவசாயம் போட்டுட்டு இருக்கோம்.
சரி
நம்மளுக்கு விவசாயம் தான் நம்மளுடைய தெய்வமா இருக்கு. நம்ம சாப்பாடுக்கும் அதுதான் இருக்கு.
சரி.
இப்ப வந்து ஆராய்ச்சியாளர்கள்லாம் வந்து நம்மளுடைய நிலத்தைய ஆராய்ச்சி பண்றதும் அதை போய் வெளியே சொல்றதும் இதெல்லாம் இருக்கு. இதுக்காக நீங்க என்ன முடிவு பண்றீங்க?
ஏம்மா அதெல்லாம் தான் ஊர் பெரிய மனுஷங்க, நாங்கள் கூடி பேசிக்கிறோம். நீங்கள் பெண்களாக இருக்கிறவங்க நீங்கள் இந்த இடத்துக்குலாம் வந்து இதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஐயா, பெண்கள்னா வந்துட்டு வீட்டுல மட்டும்தானா?
ஆமாம், நீங்கள் இந்த பொது இடத்துக்கு வந்து இப்படி நீங்கள் பேசுகிறதே தப்பு. நீங்கள் போங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் முயற்சி எடுத்துக்கிறோம்.
சரி, நீங்க பாருங்க ஐயா.
சரி, போயிட்டு வாங்க.
ஊருக்குள்ளார ரெண்டு பேரும் அமிச்சோம், இன்னும் ஒன்னும் வந்து சேரலையே.
ஐயா,
ஆ வாங்க பசங்களா, போயிட்டு வந்துட்டீங்களா?
ஐயா, நாங்க வந்துட்டோம். ஐயா ஐயா, நீங்க சொன்ன மாதிரி நாங்க அந்த ஊருக்கு போனோம். அந்த ஊர்லயும் மலை இருந்துச்சு.
ஆ. ம்.
ஆராய்ச்சியும் பண்ணி பார்த்தோம்.
அது தெரிஞ்சுதானே அமிச்சேன், சொல்லுங்க.
மலையில ஐயா, அந்த மலையில பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கனிம வளங்கள் இருக்கு. இரும்பு, டங்ஸ்டன் போன்ற கனிம வளங்கள் இருக்கு.
ம்.
அது மட்டும் இல்லாம அந்த மலைக்கு அடியிலையும் சரி, மலையை சுத்தியும் சரி, 200க்கும் மேல இயற்கை நீரூற்றுகள் இருக்குங்கய்யா.
அதான் கோடி கோடியா செலவு பண்றானுங்களா? அதான் எல்லாம் நல்லபடியா போயிடுச்சுல, அப்புறம் என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை இல்லையா? அவங்களே அடிக்காத குறையா விரட்டி விட்டுருக்காங்க. பிரச்சனை இல்லை அசால்ட்டா சொல்லிட்டு இருக்க.
பா, மக்கள்னா அப்படிதான் இருப்பாங்க. நம்ம அதெல்லாம் பார்த்துக்கலாம். சரி, நீங்க ஃபைலை கொடுங்க, நான் வேலையை ஆரம்பிக்கிறேன். போயிட்டு வாங்க.
வாய சிங்கக்குட்டியே. லேய், எப்படியா என் பையன் மேல நீ கை வைக்கலாம்? உன்கிட்ட நான் கடன் வாங்கினேன், நான் ரூபா கொடுத்துருப்பேன். எப்படியா நீ வார்த்தை விடலாம்? ஆ? உன் பிச்சை காசுக்காக ஆ? எப்படியா நீ கை வைக்கலாம் என் பையன் மேல?
அந்த பிச்சை காசுல நிறைய பேருக்கு பிச்சை எடுக்க வந்தாங்க தெரியுமா?
லேய், ஏய், நான் ரவி, பாத்துக்கோ, பிரச்சனை ஆயிரும்.
ஏய், என்ன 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 காசை கூட.
வார்த்தை முக்கியம். ஏய்,
ஏய் ஏய் ஏய்,
டேய் டேய், ஒரு நிமிஷம். பிரச்சனை அப்படின்னா முதல்ல தலைவர்கிட்ட போய் பேசுங்க, சரியா?
தலைவர்
டேய், முதல்ல தலைவர்கிட்ட போலாமா? எல்லாம் இங்க சண்டை போடாத. பாரு, அவன் பாரு, யாரோ ஒரு கமான் எடுத்துருக்கான் பாரு. வா, முதல்ல தலைவர்கிட்ட போலாம் வா. டேய், ஒரு நிமிஷம், தலைவர்கிட்ட போவோம்டா. சண்டை போடாதீங்கடா. தலைவர்கிட்ட போவோம். தலைவர்கிட்ட போய் எல்லாம் பார்த்துக்கலாம்.
தலைவர்கிட்ட போ, வாங்க வாங்க.
எல்லாம் போ, எல்லாம் போ, போ.
101 ரூபா உங்க பிரச்சனைக்கு போங்கய்யா.
ஏய், 101 ரூபா போடா போட.
தலைவரே,
சொல்லுப்பா.
தலைவரே கேளுங்க. அவன்கிட்ட நான் கடன் வாங்கினேன், சரியா?
ஓகே
கடன் வாங்கினேன், நான் கொடுத்துருப்பேன் ரூபா.
ஓகே.
அவன் என் பையன் மேல கை வச்சிருக்கான், மீறாத வார்த்தைகள் விட்டுருக்கான்.
ஏப்பா கொஞ்சம் சவுண்டு வைப்பா.
தலைவரே, காசு எப்போ வாங்கினது?
அப்படி பேசலாமா அவன்?
15 வருஷம் ஆச்சு வாங்கி.
அவன் பிச்சை காசு நான் கொடுத்துப்பேன்.
பிச்சை, அந்த பிச்சை காசு வாங்க எப்படி பிச்சை எடுக்க வந்தான் தெரியுமா? கேளு, அங்க கேளு தலைவரே.
ஏய், காசு முக்கியம் இல்ல, காசு கொடுத்துப்போ.
காசை கொடுத்துட்டு பேசு.
நீ எப்படி வார்த்தை விடலாம்?
ஏய் இருக்கியா இருக்கியா
ஏய், காசை குடியா.
ஐயா, யார் என்ன பேசிட்டு இருக்காரு?
இருக்கியா? ஆனா இருங்கயா. ஐயா, நம்ம ஊர் வழக்கத்தைப்படி
ஐயா ஐயா இங்க இருங்க, அவர் ஹிந்திக்காரர் நினைக்கிறேன். அவர் பேசுறது ஒண்ணும் புரிய தமிழ்ல எனக்கு.
ஏய், तू चुपचाप बैठ रे, चुप चुपचाप। मुंह बंद कर, मुंह बंद कर।
இருங்க, நம்ம ஊர் வழக்கத்தைப்படி நம்ம சண்டை போட்டோம்னா யாரை போய் பார்த்து, பூசாரியை பார்த்து அங்க போய் ஆகிறத நம்ம ஊரோட வழக்கம். பூசாரி கிட்ட சொன்னா அவர் சமாதானப்படுத்தி உங்களை அனுப்பி வச்சிருவாரு. அங்க போய் பெரிய மனுஷன் கை கொடுத்து போங்க.
சரிங்க சரிங்க. சாமி, பூசாரி ஐயா.
சொல்லுப்பா. ஐயா சொல்லுங்க.
ஐயா, அவன் கடன் வாங்கி வந்தான் இருந்து அவன் கடன் கொடுக்க மாட்டேன், காசு திருப்பி தர மாட்டேங்கிட்டான்.
சரியா?
கோவத்தில் அடிச்சுட்டான் அவனை.
அப்படியா?
ஆமாம், அதான் என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க, பார்த்து பண்ணுறேன்.
சரியா. என்னையா இது ஊர்ல ஒரே கலவரமாக இருக்குது. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லையா. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம வழக்கத்தின்படி நீங்கள் கோயிலுக்கு 101 ரூபா மொய் வைங்க. 101 ரூபா மொய் வச்சுட்டு போங்க. சாமி பார்த்துக்காத, மன்னிச்சிரு.
ஒரு ரூபா மட்டும் சாமி கும்பிட்டு 100 ரூபா எடுத்துக்கிடுவாருங்க.
ஐயா, அதை விடு, 100 ரூபா வச்சிருக்கேன், சில்லறை இருக்கா?
சந்தனத்துக்கு பதிலாக இப்போ நான் கறி பூசி விடுவேன், பரவாயில்லையா?
வச்சிரு
கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன்.
குங்குமம் தெரியலையா?
உங்க நீங்களே வச்சு விடுங்க ஐயா. நீங்கள் வச்சு விட்டா தான் ஆசீர்வாதம்.
சரி போ, வாயா போ, சாமி மன்னிச்சிருவனே.
போயிட்டு வரேன் சாமி, போயிட்டு வரேன் சாமி. போராட்டத்துக்கு வாங்க மக்களே, எல்லாரும் வாங்க. எங்க இருக்கீங்க? ஊர் ஜனங்கள் எல்லாம் போராட்டத்துக்கு வாங்க. எங்க இருக்கீங்க எல்லாரும்? போராடுவோம், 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 போராடுவோம்.
நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்.
வேண்டும், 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 வேண்டாம், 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 வேண்டாம்.
நீதி வேண்டும்.
போராடுவோம், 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 போராடுவோம். வேண்டும், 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 வேண்டும்,
என்னப்பா இங்க ஒரே சத்தமா இருக்கு.
வேண்டாம், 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 வேண்டாம்.
ஏய் பா, நிப்பாட்டுங்கப்பா. பா, நிப்பாட்டுப்பா. எதுக்குப்பா சும்மா கத்திக்கிட்டு இருக்கீங்க? சும்மா என்ன விஷயம் சொல்லுங்க, எதுக்கு கத்திட்டு இருக்கீங்க இப்போ இங்க நின்னு?
ஐயா, எங்களுக்கு நீதி வேணும், போராடுறோம்.
என்ன நீதி வேணும், என்ன போராட்டம்?
ஐயா, நம்ம ஊர்ல மலையை குடஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நிலத்தை ஃபுல்லா அபகரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க எல்லாம் உங்க காதுக்கு இதெல்லாம் வந்துச்சா இல்லையா ஐயா? என்ன வேணும் ஒண்ணும் தெரியாத மாதிரி நீங்க கேக்குறீங்கய்யா.
ஐயா, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது ஐயா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீங்க எதுக்கு அதுல தலையிட்டு இருக்கீங்க?
ஐயா, இந்த சுரங்கம் வந்துச்சு அப்படின்னா சுத்தி இருக்க 18 பட்டிக்கு அது ஆபத்தா மாறிடுயா.
அது ஒரு பிரச்சனையும் இல்லை
நாங்க இதுக்கு நீதி கிடைக்காம போக மாட்டோம்யா.
ஐயா.
எல்லாரும் இங்கேயே உட்காருங்க.
அதெல்லாம் இல்லாம நான் பாத்துக்கிறேன்.
நீதி கிடைக்கும் வரை போராடுவோம். நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்.
எப்பா எப்பா, சரி, அதெல்லாம் இல்லாம நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல, நீங்க ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க?
வேண்டும், வேண்டும், வேண்டாம், வேண்டாம்,
ஐயா, நாங்க நம்ப மாட்டோம் ஐயா. நீங்க பத்திரத்தை காட்டுங்கய்யா, அப்பதான் நாங்க நம்புவோம் ஐயா.
வேண்டாம், வேண்டாம்,
எப்பா சரி, வேணும்னா உங்க ஊருக்குள்ளார இருந்து ஒரு 2 பேர் அனுப்பிச்சு விடுறீங்களா? நான் கூட்டிட்டு போறேன். தலைவர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒப்புதல் வாங்கிட்டு வரவா?
சரிங்கய்யா, போங்கப்பா.
பா பாப்பா, எப்பா வாப்பா தம்பி வா.
எப்பா எல்லா பத்திரமும் கரெக்டாக இருக்கணும்ப்பா, அறிக்கையெல்லாம் கரெக்டாக இருக்கணும்.
என்ன ஏழுமலை, வேலை முடியறதுக்குள்ள சீக்கிரம் வந்தாப்புல இருக்கு.
உங்க காதுக்கு விஷயம் வந்திருக்கும்னு நினைச்சிருக்கனே.
என்னப்பா நீ ஒரு 4 ஜனங்களை சமாளிக்க மாட்டேங்கிற, பெட்டி பெட்டியா கொடுத்துருக்கியா?
தலைவரே, மக்கள்னா கொஞ்சம் அப்படி இப்படிதான் இருப்பாங்க. அதெல்லாம் நமக்கு தெரியாததா? உங்களுக்கு தெரியாத அரசியலா? இல்லைன்னா இவ்வளவு மேல வந்து உட்காந்துருப்பீங்களா?
அது தெரியாமலா பல லட்சம் கோடி ரூபா ப்ராஜெக்ட்ல இறங்கியிருக்கிறோம்.
தெரியுதுல்ல. இப்போ ஒரே போராட்டம் அது இதுன்றாங்க. 1-2 பேரா இருந்தா சமாளிச்சிடலாம். நாங்க கூட்டம் கூட்டமா கூடுவோம்னு சொல்லிட்டு இப்பயே 100 பேர் இருக்காங்க. இதுக்கு மேல இப்ப இருக்கிற செயலியில வேற நாங்க இன்னும் லட்ச லட்சமா கூடுவோன்றாங்க.
அப்படியா சொல்றாங்க? வேணா ஒண்ணு பண்ணலாம் ஏழுமலை,
சொல்லுங்க தலைவரே, என்ன பண்ணலாம்?
ஏலத்தை ரத்து பண்ணிட்டோம்னு ஊருக்குள்ள போய் சொல்லிருங்க.
என்னப்பா சொல்லிடலாங்களா ஏலத்தை ரத்து பண்ணிட்டோன்ட்டு?
சரி அதை விடுங்க, நீங்கள் வாங்கியிருக்கீங்க, எங்களுக்கு எதுவும் தரல.
அதெல்லாம் வந்து சேரும், விஷயத்துக்கு வாங்க.
சரி சரி தலைவரே, பார்த்து பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேசிக்கலாம் தலைவரே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்னன்னா, ஏதாவது எழுதி ஒரு பச்சை மையில கையெழுத்து வாங்கிட்டு வாங்க, இல்லாட்டி அவங்கள சமாளிக்க முடியாது நம்மளால்.
கேட்டீங்கல்ல, ஒரு வெத்து பேப்பர்லயாச்சும் கையெழுத்து போட்டு கொடுங்க, நாங்க ஃபில் பண்ணிக்கிறோம் மத்தது எல்லாத்தையும்.
கையெழுத்து தானே போட்டுருவோம்.
ஆமா.